எட்டாவது பாடல்ல சாமி சொல்றார். இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், துயரிழங்கும் உலகில், இது துன்பமிக்க இந்த உலகத்துல சாமி என்ன செய்யறாரா, இந்த உயிர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்பதற்காக பல ஊழி காலங்களை ஏற்படுத்துகிறார். இந்த உலகத்தை அழித்து அழித்து மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தை படைக்கிறார். அப்படி தோன்றும் பொழுதெல்லாம் இந்த தலத்துக்கு பெயர்கள் எல்லாம் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அந்த பெயர் இழங்கும் ஒரு பெயர் தான் இந்த பிரம்மாபுரம் அப்படின்ற பெயர். இந்த தலத்திலே வீற்றிருக்கக்கூடிய பெருமான் தான் இந்த பெருமான் என்று பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று சுவாமி இந்த பதிக பாடல்கள்ல நமக்கு சொல்லுகிறார். எத்தனை ஊழிகள் இந்த உலகத்திலே நடந்தது என்பது நமக்கு தெரியாது. ஆனா 12 பெயர்களை கொண்டதினாலே இந்த சீர்காழிக்கு 12 ஊழி காலங்கள் இருக்கலாம் என்று நமக்கு தெரிய வருகிறதே தவிர, ஆனால் திருஞான சம்பந்த பெருமான் பல ஊழிகள் நடந்த இந்த உலகத்திலே 12 பெயர்களை கொண்டிருக்கக்கூடிய பெருமான் என்று நமக்கு அருளி செய்கிறார். அடுத்தபடியாக.